அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துகிறவர், தள்ளாடுகிற முழங்கால்களை அவர் பலப்படுத்துகிற தேவன், உன்னை ஸ்திரப்படுத்துகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்துகிற தேவன், உன்னை திடப்படுத்துகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகதர போக்கபல குலுது ரிஹாலதர மாக்கது மானகந்து ரீமனகதலபோ திமினிகாலதல போஷபால ஹுந்தனகாதினி ஆக்கமனகதல போது நீமனகலகதலபோ திஹாதல ஹாது நமோக போர் ஹாது ரீஷிபிலி ஹாலது ரீக்கமினி ஹாலதரபோ ரீமனகந்தல ஹாது ரமோக போல ஹாலதி ரியாக்க போர ஹந்து ரீமனகதலபோ ரியாலதர போஷபால குலுது ரியாலதலபோ ரீமனாலதர ஹந்து ரீமனகதலபோ தீமனகாலதர போது மீனிகாலதர போஷபாலகதரபோ. பலவீனங்களை குறித்து ஏன் மனம் பதறுகிறாய்? சூழ்நிலைகளை பார்த்து ஏன் மனம் பதறுகிறாய்? ரியாலதர போக்கபரக தூரிகாலதர போது ரீகந்தலகதலபோ ரீமனாது ரஹந்தலஹோது நீ மேக்கபலஹுலுது ரியாலதலமானதனமோ தீமினீதி ரீகந்தலஹாதுர போக்கபலகதனியாந்து நீமனகதனமோ. இந்த உலகத்தை ஜெயித்த தேவனாகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. நீமநாதரஹம் துரீமனகதலமோ. எகிப்தியரின் வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணாத உன் பரிகாரி ஆகிய கர்த்தராய் நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. நீமநாலதரஹம் துரீமனகதலமோ. உனக்கு நீதியை சரி கட்டுகிறவராய் ரீமநாலதரஹம் துரீமனகதலமோ. உன் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிற பதில் கொடுக்கிற தேவனாய் உன் மன விருப்பங்களை நிறைவேற்றுகிறவராய் நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. நீகலாது நீகந்தலகதரபோ கதுரீமனகதலபோ ரீமநாலதரஹம் துரீமனகதலபோ. உன்னை என் கூடாரத்திலே மறைத்து என் கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவனாய் நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. ரியாலதரஹம் துரீமனகதலபோ தீமனாலதரஹம் துரீமனகதலபோ. உன் தளர்ந்து போன கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற உன் முழங்கால்களை பலப்படுத்துகிற தேவனாய் நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. நீமனாலதரஹம் துரீமினி திரிபிக்கபரகதரபோ ரீமனாலதரஹாஷபாக்கபோரகுலுதி யாந்தரபோ தீமினீதி ரீஹந்தலஹாது நேமேக்கமனகதலபோ ரீமோனதலஹம் துரீமனகதலபோ. உன் வனாந்தரத்தை உன் வறட்சியை செழிப்பாய் மாற்றுகிற தேவனாய் நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. ரீமனாலதரஹம் துரீமனகதரபோ. மனம் பதறாதே, பயப்படாதே, திடன் கொள்வாயாக.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தளர்ந்து போயிருக்கிற உன் கைகளை திடப்படுத்துகிறவர், தள்ளாடுகிற உன் முழங்கால்களை பலப்படுத்துகிற தேவன், உனக்கு உதவி செய்கிற தேவன், உன் பலவீனங்களில் உனக்கு உதவி செய்கிறவர். சூழ்நிலைகளை பார்த்து, பலவீனங்களை பார்த்து ஒருபோதும் மனம் பதறாதே, பயப்படாதே, சோர்ந்து போகாதே. என் பலவீனம் இன்னும் மாறவில்லையே, எனக்கு வேதனையை கொடுக்கிற சூழ்நிலைகள் இன்னும் மாறவில்லையே என்று எண்ணிக்கொண்டிருக்கிற உன்னை பார்த்து தான் தேவன் சொல்லுகிறார், மனம் பதறாதே, பயப்படாதே. உலகத்தை ஜெயித்த தேவன் உன்னோடு கூட இருக்கிறாரே. எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணாத நம் பரிகாரியாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறாரே. உனக்காக யாவையும் செய்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறாரே. மனம் பதறாதே, திடன் கொள்வாயாக. உன் வனாந்தரத்தை, உன் வறட்சியை செழிப்பாய் மாற்றுகிற தேவன் அவர் உன்னோடு கூட இருக்கிறாரே. உனக்கு நீதியை சரி கட்டுகிறவர், உன் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிற தேவன், உன் மன விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறாரே. நீ ஏன் மனம் பதறுகிறாய்? ஒருபோதும் மனம் பதறாதே, பயப்படாதே, திடன் கொள்வாயாக. கர்த்தருக்குள் உன்னை ஸ்திரப்படுத்திக் கொள்வாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. சோர்ந்து போறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்துகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை ஸ்திரப்படுத்துகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு தகப்பனே உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாலதர போக்கபர் அகுந்தர ஹாது ரீமினி ஹாலதரபோ தீம நகலகந்தன ஹாது நமோக்கப லகுலு தூரிகாலதரபோ தீமினிகலதர போஷப லகுந்த நகதன மோக்கப தீயாலதன போக்க நகிதினி மனகதனபோ தீமினி திரிபி கப லகுலு தூரியாக்கப லகுதூர மானகந்தன ஹோதன மாக்கலகதி நியானதனமோ ரீமநாதர ஹந்துரி மனகதரபோ ரீமனகாலதர போது ரீஹந்தரகதர போகபல அகுனு துனியானதனபோ ரீமநாதர ஹந்துரி மனகதல போகலகதரி யாந்துரி மனகதலபோ தீமனகலதர போஷபல ஹுந்தனபோ துனி மகபனகிதி நியானதன மோக்கப நகதனமோ தியாலதர போஷபல அகுலு துரியாக்கப ரகுது நீமனகதலபோ ரீகப ரீகதர போக்கபி நிஹிது நீமிகப நகதனபோ தியாலதல போஷமாக்கமோ ரஹாது நீமனகதலபோ. ஆம் தகப்பனே, இப்பொழுது கூட எனக்கு வேதனை உண்டாக்கி கொண்டிருக்கிற சூழல்கள் என்னை விட்டு மாறவில்லையே. என் என்னுடைய வேதனைகள், என்னுடைய வியாதிகள், பலவீனங்கள் என்னை விட்டு நீங்கவில்லையே என்று தகப்பனே தளர்ந்து போய் தகப்பனே திடனற்று போய் அப்பா ஸ்திரமற்று போய் இருக்கிற ஒவ்வொரு இருதயங்களையும் என் தேவன் இப்பொழுது ஒரு ஒரு விசையாய் ஸ்திரப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. ரீபரா துரே ஷமோ கரஹாதுரியாந்தரமோ. நீர் தளர்ந்து போன கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிற தேவன் அல்லவா. ரீமனோதரஹம் துரிமனகதலமோ. சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுத்து சத்துவமில்லாதவருடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் அல்லவா. ரீமனோதரஹம் துரிமனகதலமோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியை சரி கட்டுகிற தேவன் அல்லவா. அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு கூப்பிடுதலுக்கு பதிலளிக்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன் அல்லவா. எகிப்தியருக்கு வரப்படின வியாதிகளில் ஒன்றையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு வரப்பண்ணாதபடிக்கு பரிகாரியாகிய கர்த்தராய் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிற தேவன் அல்லவா. ரீமனாதுர ஹந்துரி மனகதரபோ துரீகலகதரபோ. தீங்கு நாட்கள் உம்முடைய பிள்ளைகளை தொடாதபடிக்கு அணுகாதபடிக்கு உம்முடைய கூடாரத்திலே மறைத்து கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவன் அல்லவா. ரீமனோலதர ஹந்துரி மனகதரபோ. இந்த உலகத்தை ஜெயித்த தேவனாகிய நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்கிற தேவனாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறீரே. ரீமனாலதர போஷமன ஹுத்தர ஹோது நீமக்க பரகதலபோ ரீமினிதுரி மிக்க பரகதலபோ. இப்பொழுது கூட உம்முடைய பிள்ளைகளை மனம் பதற வைக்கிற வியாதிகள், பலவீனங்கள், கொடிய வேதனைகளை கொண்டு வருகிற பயத்தை கொண்டு வருகிற கொடிய சூழ்நிலைகள் ரீபலாது ரமோக்க போர ஹந்துரி மனகதலபோ பயமுறுத்துகிற ரீபல சோர்ந்து போக செய்கிற சகல விதமான பிசாசின் தந்திரங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. தீம நலதர போஷம கமனகதர யாந்துரி மனகதலபோ. சகல விதமான மன சோர்வுகள், மன பதறல்கள், ஹல்லேலூயா, பயங்கள் ரீமி நிதி ரபோக்க பால கொந்தனபோ தீமானதர போஷம கபரகதரபோ ரியாலுதுரி மிக்கிமினி ஹந்துரி மனகலதல போஷமானகதலபோ திஹாலதர மோக்கமன குதூரி மனகதலபோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. ரியாலது ரிமிக்கமனகதரபோ ஓ ரீமக்கமனகதரபோ.
ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தளர்ந்து போயிருக்கிற கைகள் இயேசுவின் நாமத்தில் திடப்படுவதாக. ரீமநாலதர போதுரிகமனகதரபோ தள்ளாடுகிற முழங்கால்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் தகப்பனே பலனடைவதாக. ரீமனகோலதரபா ஸ்திரமற்று திடனற்று போயிருக்கிற இருதயங்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஸ்திரப்படுவதாக. சகலவிதமான மன பதறல்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. நீமநாலதர ஹந்துரி மனகதரபோ பயம் என்கிற பிசாசின் ஆயுதம், சத்ருவின் ஆயுதம் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ரீமனோலதர ஹந்துரி மனகதரபோ ரீபாலதரபோ ஷமக்கமனகதரபோ ரீமினிதிரி ஹந்தலகாதுன்ன மோக்கலகாலதுரியானதரபோ. உலகத்தை ஜெயித்த தேவனாகிய நீரும் முளை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறீரே என்ற விசுவாசத்தோடு கூட ரீமனாலதர ஹந்துரி மனகதரபோ உமக்காக எழும்பி பிரகாசிப்பார்களாக. ரீமனாலதர் இகந்தனகதனமோ ரீபோல தார பரகது ரீவினி ஹந்தரஹோதுரை ஷபரகதரபோ. அப்பா, சகல விதமான மனம் பதறல்கள், பயங்கள், சோர்வுகள், சந்தேகங்கள், மன குழப்பங்கள், ரீம நாளதரபோ சரீர பலவீனங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி போனதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ரீபலோ துரி ஹந்தர ஆதுரி மனகதலபோ உமக்குள்ளே திடப்படுத்துகிற பிள்ளைகளாய், ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் உம்முடைய வருகை மட்டும் உமக்காக எழும்பி பிரகாசிப்பார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா தீமைகள் அப்பா, பயங்கரங்கள், ஆபத்துகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கே தேவன் உதவி செய்வீராக. இனி காலம் செல்லாதே தகப்பனே. ஒவ்வொரு தேசங்களும் குடும்பங்களும் ஆத்துமாக்களும் அப்பா இதோ சீக்கிரமாய் வரப்போகிறோம் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாய் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராகப்பா. சகலவிதமான இருளின் ஆதிக்கங்கள், பிசாசின் தந்திரங்கள் ஒவ்வொரு தேசங்களை விட்டும் குடும்பங்களை விட்டும் ஆத்துமாக்களை விட்டும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல விலகி செல்லட்டும் அப்பா. சகல விதமான தகப்பனை நிர்விசாரங்கள், உமக்கு கீழ்ப்படியாத குணங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல விலகி செல்வதாக. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா தகப்பனே. உம்முடைய வருகையை விசுவாசிக்கிற தேசங்களாய், உம்முடைய வருகையை விசுவாசிக்கிற ஆத்துமாக்களாய், குடும்பங்களாய், உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராகப்பா. உம்முடைய அப்பா இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே தகப்பனே. அப்பா தேசத்தில் உலகங்களில் உலகத்தில் அப்பா தகப்பன் நடைபெறுகிற எல்லா விதமான அடையாளங்களும் தீமைகளும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் விசுவாசிக்கட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் இயேசுவின் நாமத்தில் உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் திறக்கப்படுவதாக.
தகப்பனே அப்பா, ஒருவன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் ஒரு லாபமும் இல்லையே தகப்பனே. பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா, ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. நித்திய ஜீவனை பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கிற பிள்ளைகளாய், உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்க தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.